நடிகை tamannaahவை பற்றி ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் தான் வெளிவந்துள்ளது. நடிகை tamannaah முதல் படத்துல அறிமுகமாகும் போது சில ஆயிரங்கள் மட்டுமே சம்பளமாக பெற்ற நிலையில இப்பொழுது ஒரு நடனம் ஆடுவதற்கு கூட கோடிகளில் மட்டுமே பேரம் பேசுகிறார். அதிலும் பாலிவுட் படங்களில் நடிக்க துவங்கியதிலிருந்து இவரின் மவுசு அதிகமாகி தான் இருக்கு. இந்த நிலையில தான் வெறும் 10 நிமிடம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நடனமாட tamannaah 50 லட்சம் கேட்ட சம்பவம் குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. கடந்த 2018ஆம் ஆண்டு நடந்த IPL நிகழ்ச்சியில் நடிகை tamannaah கலந்து கொண்டு டான்ஸ் ஆடினார். இதற்காக தான் tamannaah 50 லட்சம் வாங்கினாராம். மேலும் இப்பொழுது தமிழில் சரியான பட வாய்ப்புகள் இவருக்கு இல்லை என்றாலும் திரைப்படங்களில் டான்ஸ் ஆட 1 முதல் 2 கோடி வரை கேட்கிறாராம். குறிப்பாக rajinkanth நடிப்பில் வெளியான jailer படத்தில், காவாலா படத்தில் டான்ஸ் ஆட பெரிய தொகையை சம்பளமாக பெற்றுள்ளார். தென்னிந்திய படங்கள் நடிப்பதை குறைத்துக் கொண்டு பாலிவுட் திரையுலகில் கலக்கி வரும் tamannaah அடுத்த ஆண்டு தன்னுடைய காதலர் vijay varmaவை திருமணம் செய்ய உள்ளதாக கூறப்படுகிறது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்கிற பழமொழிக்கேற்பதான் வாய்ப்பு வரும்பொழுதே காசு விஷயத்தில் கராராக பேசி தயாரிப்பாளர்களை அதிர விடுகிறாராம் tamannaah. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.